வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். நாற்பத்தாறு ஆண்டுகளாக தமிழர்களை அடக்குமுறைக்குள் வைத்திருக்கும் சட்டம், ஸ்ரீதரன் எம்பி அதிருப்தி. செம்மணியில் புதையுண்டு கிடக்கும் குழந்தைகளின் எச்சங்கள், மீண்டும் அகழ்வு பணி. நல்லூர் பெரும் திருவிழா நடவடிக்கை, மாநகர சபையின் கோரிக்கையை நிராகரித்த அறங்காவலர்கள். தென்னிலங்கையில் கொடூரம், மனைவியின் கண்முன்னே படுகொலை செய்யப்பட்ட கணவர். செங்குத்தாக கவிழ்ந்து கோர விபத்துக்குள்ளான வாகனம், நான்கு பேர் பலி, குழந்தை படுகாயம். நாட்டை விட்டு வெளியேறிய ஆயிரக்கணக்கான வைத்தியர்கள். தொடர்வன விரிவான செய்திகள். கடந்த நாற்பத்தாறு ஆண்டுகளாக தமிழர்களை அடக்குமுறைக்குள் வைத்திருப்பதற்காகவே பயங்கரவாத தடை சட்டமானது பயன்படுத்தப்பட்டு வந்துள்ளதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவரும் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அதனை தாமதமின்றி முழுமையாக நீக்க வேண்டும் என்றும் அவர் மேலும் வலியுறுத்தியுள்ளார். பயங்கரவாத தடை சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு நேற்றுடன் நாற்பத்தாறு வருடங்கள் நிறைவடைந்துள்ளதை முன்னிட்டு கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தற்காலிக ஏற்பாடுகள் சட்டமாக கொண்டுவரப்பட்ட பயங்கரவாத தடை சட்டம் தற்போது வரையில் நடைமுறையில் உள்ளது. குறித்த சட்டமானது ஆரம்பத்தில் கொண்டுவரப்பட்ட நோக்கம் வேறாக இருந்தாலும் பிற்காலத்தில் வடக்கு கிழக்கு உட்பட இந்த நாட்டில் உள்ள tamil மக்களை இலக்கு வைத்தே பயன்படுத்தப்பட்டது. குறிப்பாக தமிழர்களை அடக்குமுறைக்குள் வைத்திருப்பதற்காகவே இச்சட்டம் பயன்படுத்தப்பட்டுள்ளது. தற்போது பயன்படுத்தப்பட்டும் வருகின்றது. இந்த சட்டத்தின் வலிகளையும் வேதனைகளையும் சுமந்த தரப்பாக அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்தினர் உள்ளனர். அவர்கள் தற்போது அந்த சட்டத்தினை நடைமுறையில் வைத்திருப்பதற்கு முனைவதானது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாகும். தேர்தல் காலத்திலும் அதற்கு முன்னரும் ஜேவிபி பயங்கரவாத தடை சட்டத்தினை முழுமையாக நீக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலேயே இருந்தனர். தற்போது பயங்கரவாத தடை சட்டத்திற்கு மாற்று சட்டத்தினை கொண்டு வருவதற்கு முயற்சிக்கின்றார்கள். ஜேவிபியின் இந்த மாற்றமானது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாகும். ஆகவே ஐரோப்பிய ஒன்றியம் உட்பட சர்வதேச தரப்புகள் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் வரையில் உரிய அழுத்தங்களை அரசாங்கத்திற்கு வழங்க வேண்டும் என தெரிவித்தார். யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வின் இரண்டாவது அமர்வு நாளை ஆரம்பிக்கப்பட உள்ளது. முன்னதாக குறித்த விடயம் தொடர்பில் சட்ட மருத்துவ அதிகாரி மற்றும் தொல்லியல் துறை பேராசிரியர் ஆகியோரின் சமர்ப்பணங்களை ஆராய்ந்த யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றம் அகழ்விற்கான இந்த அனுமதியை வழங்கியுள்ளது. இந்த நிலையில் நாளை முதல் எதிர்வரும் பதினைந்து நாட்களுக்கு மனித புதைகுழி அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மனித புதைகுழியில் இதுவரை முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகளின் போது மீட்கப்பட்ட அறுபத்தைந்து எண்புக்கூடுகளில் சிறுவர்கள் மற்றும் பெண்களின் எண்புக்கூட்டு தொகுதிகளும் மீட்கப்பட்டுள்ளன. அத்துடன் பொம்மை, புத்தகப்பை, வளையல், துணி உட்பட பல தடிய பொருட்களும் மீட்கப்பட்டுள்ளன. இதற்கிடையில் இந்த அகழ்வு பணி தொடர்பில் இறுதியாக நடைபெற்ற நீதிமன்ற வழக்கு விசாரணையின் போது செம்மணி சித்துப்பாத்தியில் குற்றச்செயல் இடம்பெற்றுள்ளதாக தொல்லியல் துறை பேராசிரியர் ராஜோமதேவ நீதிமன்றத்திற்கு அறிவித்திருந்தார். இந்த நிலையில் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்டத்தின் இரண்டாம் அமர்விற்கான நடவடிக்கைகள் நாளை ஆரம்பிக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் பெருந்திருவிழா காலத்தில் ஆலயத்தின் பின்புறமாக உள்ள பருத்தித்துறை வீதியை திறந்துவிடுமாறு யாழ் மாநகர சபை உறுப்பினர்கள் விடுத்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுள்ளது. நல்லூர் பெருந்திருவிழா காலங்களில் ஆலயத்திற்கு பின்புறமாக உள்ள பருத்தித்துறை வீதி மூடப்பட்டுள்ளதால் சன நெரிசல் ஏற்படுவதாக கடந்த மாநகர சபை அமர்வில் உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டினர். இந்நிலையில் நேற்றைய தினம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் பெருந்திருவிழா ஒழுங்கமைப்புகள் தொடர்பான கலந்துரையாடல் நேற்று நடைபெற்றிருந்தது. இதன்போது மாநகர சபை உறுப்பினர் நிஷாந்தன் உள்ளிட்ட சிலர் மேற்படி வீதியை முழுமையாக அடைக்க வேண்டாம் என்ற கோரிக்கையினை முன்வைத்திருந்தனர். மேலும் வீதியை மூடுவதால் சன நெரிசல் ஏற்படுவதாகவும் சுட்டிக்காட்டியிருந்தனர். அவ்வாறு நெருக்கடி நிலை உருவானால் ஆலய வளாகத்திலிருந்து பருத்தித்துறை வீதியில் உள்ள நுழைவாயிலூடாக மக்களை வெளியேற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என நல்லூர் ஆலய அறங்காவலர்களால் தெரிவிக்கப்பட்டது. இதனால் வழமையான நல்லூர் பெருந்திருவிழா ஏற்பாடுகள் போலவே இம்முறையும் செய்ய தீர்மானித்து கூட்டம் நிறைவுக்கு வந்தது. இதேவேளை கடந்த மாநகர சபை அமர்வில் வீதியை திறந்துவிடுமாறு உறுப்பினர்கள் கோரிக்கை விடுத்ததுடன் திருவிழா ஏற்பாட்டு கூட்டத்திற்கு தம்மை அழைக்குமாறும் கேட்டிருந்த போதும் மாநகர சபையில் பேசப்பட்ட அளவிற்கு நேற்றைய கூட்டத்தில் பேசப்படவில்லை. மேலும் கடந்த ஆண்டு நல்லூர் மகோத்சவத்தின் சப்பர திருவிழாவின் போது சன நெருக்கடி ஏற்பட்டு தள்ளுமுள்ளாகி பக்தர்களால் பருத்தித்துறை வீதி தடை உடைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. வத்தளை ஹேஹித்தை நுழைந்து கூரிய ஆயுதங்களால் தாக்கி அவரை கொலை செய்துள்ளனர். கொலை இடம்பெற்ற போது உயிரிழந்தவரின் மனைவி மற்றும் இரண்டு பிள்ளைகளும் வீட்டில் இருந்துள்ளனர். உயிரிழந்தவர் கொழும்பு பதினைந்து பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதானவர் என்பதுடன் சில மாதங்களுக்கு முன்பு அந்த பகுதியில் ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து தனது மனைவி மற்றும் இரண்டு பிள்ளைகளுடன் வசித்து வந்ததாக கூறப்படுகின்றது. உயிரிழந்தவர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மகாபாகி பகுதியில் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்திற்கு உதவியவர் என காவல்துறையினரால் நடத்தப்பட்ட ஆரம்ப விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக எந்த சந்தேக நபர்களும் கைது செய்யப்படவில்லை என்பதுடன் வத்தளை காவல்துறையினரும் களனி பிரிவு குற்ற விசாரணை பணியகத்தின் அதிகாரிகளும் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இதேவேளை கொலை சம்பவம் தொடர்பில் கொலை செய்யப்பட்ட நபரின் மனைவி வாக்குமூலம் ஒன்றை வழங்கியுள்ளார். குறித்த சம்பவத்தின் போது அங்கு மூன்று நபர்களை அந்த பெண் கண்டதாகவும் அதில் ஒருவர் கணவரை கொடூரமாக தாக்கியதாகவும் குறிப்பிட்டுள்ளார். முன்பகை காரணமாக கொலை சம்பவம் இடம்பெற்றதாகவும் தாக்குதல் மேற்கொண்டவர்கள் குறித்து தகவல் எதுவும் தெரியவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
மீமுரே பகுதியில் வேன் கவிழ்ந்து விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நான்காக உயர்ந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்து சம்பவம் நேற்று பிற்பகல் மீமுரே கரவகொல்ல பகுதியில் இடம்பெற்றுள்ளது. மீரிகம பகுதியைச் சேர்ந்த ஒரு குழு சுற்றுலாவிற்காக மீமுரே பகுதிக்கு சென்றபோது இந்த விபத்திற்கு முகம் கொடுத்துள்ளனர். விபத்தில் சிக்கிய வேன் மேல் வளைவிலிருந்து கீழ் வளைவுக்கு முப்பது மீட்டர் செங்குத்தான பிரதான சாலையில் உருண்டு மீண்டும் பிரதான சாலையின் அருகே நின்றது. விபத்தில் இறந்தவர்களில் மூன்று பெண்களும் ஒரு ஆணும் அடங்குவர். மற்றொரு சிறு குழந்தையும் படுகாயமடைந்து தெல்தெனியா அடிப்படை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டது. விபத்து நடந்த நேரத்தில் வேனில் ஆறு பேர் இருந்தனர். மேலும் வாகனத்தில் இருந்தவர்களை மீட்டு மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல அப்பகுதி மக்கள் நடவடிக்கை எடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் ஆயிரத்து நானூற்று எண்பத்தி ஒன்பது வைத்தியர்கள் மூன்று ஆண்டுகளில் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரையிலான மூன்று ஆண்டு காலப்பகுதியில் முன்னெப்போதும் இல்லாத அளவிற்கு ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியை தொடர்ந்தே அவர்கள் வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் காரணமாக அரசிற்கு வரி செலுத்துவோருக்கும் நாற்பத்தொன்று புள்ளி ஐந்து மில்லியன் டாலர் நிதி இழப்பு ஏற்பட்டதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. மருத்துவர்களின் வெளியேற்றமானது கிராமப்புற மற்றும் பின்தங்கிய பகுதிகளில் சுகாதார உட்கட்டமைப்பை சீர்குலைக்கும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. முக்கியமாக சிறப்பு பிரிவுகளில் வெற்றிடங்களுக்கு வழிவகுத்துள்ளதுடன் மருத்துவ கல்வியை சீர்குலைத்தது என்றும் ஆய்வு ஒன்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஐக்கிய ராச்சியத்தை தளமாக கொண்ட சர்வதேச சுகாதார திட்டமிடல் மற்றும் முகாமைத்துவ இதழ் இந்த தகவல்களை வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZTamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.